ஹாப்பி கந்த சஷ்டி விரதம் டே ஒன். இன்றைக்கி நாற்பத்தெட்டு நாள் ஹாப்பியாக ஜாலியாக ஏஞ்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல் வைப்போட எல்லார் வீட்லேயும் வந்துட்டு ஃபுல் வைப்பில் இருந்திருக்கோம். இன்றைக்கி நாற்பத்தெட்டு நாள் கந்த சஷ்டி விரதம். ஸோ இன்றைக்கி செப்டம்பர் பத்தாம் தேதி எல்லார் வீட்லேயும் வந்துட்டு ஒரு சிலவங்க வீட்டில் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறாங்க, ஒரு சிலவங்க வீட்டில் இருபத்தி ஒரு நாள், அப்படி பதினோரு நாள் இருக்கிற கணக்கு வச்சு இருக்கிறவங்க இருக்கிறாங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இது என் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நான் ஃபஸ்ட் டைம் இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் ஆறு நாள் ஏழு நாள் வந்து கந்த சஷ்டி விரதம் நான் இருந்திருக்கிறேன். ஃபாஸ்டிங்கில் நான் இருந்திருக்கேன், பால் பழம் எடுத்துட்டு அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதுதான் என்னோடய லைஃப்பில் நான்வெஜ் நாற்பத்தெட்டு நாள் நான் எடுத்துக்க மாட்டேன். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் நாற்பத்தெட்டு நாள் நான் இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு. பட் நான் எதை வேணால் தங்கிப்பேன், இந்த பசியை மட்டும் நான் வந்து அந்த அளவுக்கு தாங்க முடியாது. யாராக இருந்தாலும் சரி நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன், வெஜிடேரியன் சாப்பிடுவேன். ப்ளஸ் அதுவும் இல்லாமல் லாஸ்ட்டில் வர கந்த சஷ்டி விரதத்தில் அந்த ஆறு நாள் சூரசம்ஹாரம் இருக்குல்ல, அந்த ஆறு நாள் வரைக்கும் அப்போ வந்து நான் என்ன ஃபுட்டு எடுத்துக்கிறேன்றது அப்டேட் உங்களுக்கு நான் அப்போ அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் எப்படி ஃபாலோ பண்ணணும்னு எங்கள் அம்மா எனக்கு எப்படி சொன்னாங்கன்னா, எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு நான் சொல்கிறேன். சாப்பாட்டில் வந்து உப்பு இல்லாத சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்தியில், இல்லைனா சாப்பாடு வந்து நம்ம நல்லா குழைவாக வச்சு சாப்பிட்றது அந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாம். இல்லை பால் பழம் எடுத்துக்கலாம், இளநீர், அந்த நம்மளுக்கு என்ன வசதி இருக்கோ, நம்மளுக்கு எப்படி வந்து சாப்பிட்டா நம்மளுக்கு மனசு திருப்திப்படுதோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நான் நாற்பத்தெட்டு நாள் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன். கடைசி அந்த ஆறு நாள் வந்துட்டு சாப்பாடில் வந்து உப்பு இல்லாத சாப்பாடு தான் சாப்பிடுவேன். ஸோ அப்படி தான் எடுத்துப்பேன். ஏன்னா வந்து எனக்கு ஆப்ரேஷன் இப்போ தான் பண்ணதுனால எனக்கு அப்படி இருக்கிறதுனால நான் வந்து சாப்பிட வந்து சாப்பாடு வந்து உப்பு இல்லாத தான் சாப்பிடுவேன். அந்த ஆறு நாள் வந்து நான் அப்படி தான் இருப்பேன். ஸோ பக்கத்தில் இருக்கிற எங்கள் முருகர் கோவில் போயிட்டு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு மணி ஸ்டார்ட் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ கோவில் போக மணி ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோவில் போயிட்டு வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவில், ஸோ இவர் பாலமணியர் சுப்பிரமணியர் கோவில் இவர். ஸோ இவரை போய் பார்க்கலன்னா எப்படி, காலையிலேயே அவர் போய் பூஜை போட்டதுக்கப்புறம் தான் நான் வீட்டிலேயே சாமி படைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு முருகருக்காக வேண்டிக்கிட்டு, ஸோ எல்லாம் ஃபஸ்ட்டு டே எல்லாமே நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக நடக்கணுன்ட்டு அவர் மேலே பாரத்தை போட்டு டேயை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாமே அவர் மேலே நம்பிக்கை இருக்கிற எல்லாத்தையும் நான் வந்து அவர் காலடியில் ஒப்படைச்சிட்டேன். எல்லாம் இதுக்கப்புறம் அவர் பார்த்துப்பாருன்னு ஒரு நம்பிக்கையோட எல்லாத்தையும் நான் இருக்கேன். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லோரும் அவங்க நினச்ச வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கணும், முருகர் எல்லாமே கொடுக்கணுன்ட்டு வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாருமே நல்லாயிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பூஜை ஜாமான்லாம் விளக்கி வச்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளாக தான் விளக்குனேன், எடுத்து போட்டு நான் எல்லாத்தையும்லாம் வளர்க்கல. முருகருக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தை இந்த வேலு, ஸோ அப்புறம் வந்துட்டு சாமி ஃபோட்டோஸு, விளக்கு, இது மட்டும் தான் நான் எடுத்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். இந்த ஆறுமுக விளக்கு ஸோ சிம்பிளாக தான் எடுத்து விளக்குனேன். ஸோ என்ன அதுக்கப்புறம் வந்து வியாழக்கிழமை வந்து எல்லாத்தையும் எடுத்து விளக்கிக்கலான்னு இருந்தேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து கிருத்திகை வருது இல்லையா, ஸோ அப்போ நம்ம விளக்கிக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருந்தேன். நம்ம எடுத்து போட்டு விளக்குனா டைமும் கிடையாது, நம்ம ஏஞ்சிட்டு லேட்டு வேறு. ஸோ அதனால நான் எல்லாமே பண்ணலை. ஏன்னா ஃப்ரைடே வந்து கிருத்திகை வரதுனால நான் நம்ம சிறப்பாக பண்ணலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் மனை இருந்தது. ஸோ அந்த மனையில் வந்துட்டு சரவண பவன்றது ஒரு ஃபஸ்ட்டு சென்சில் வச்சு நான் போட்டிருந்தேன். மனை மேலே வந்து சரவண பவன்ட்டு போட்டுட்டு, ஸோ கார்னரில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு முருகரை வந்து உட்கார அமர்த்த வச்சுட்டேன். ஏன்னா நம்ம